அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தற்பெருமையும் ஆணவமும். பெருமை, கிபுர் என்ற தன்மை அல்லாஹ்வுக்கு உரியது. அதை அவனுடைய படைப்பினங்கள் சொந்தப்படுத்தி கொள்ள முடியாது. பெருமை இப்லீசுக்கு வந்ததால் தான் அவன் சிறுமையடைந்தான். நிராகரிப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான். இந்த தற்பெருமை மனிதனை இறை நிராகரிப்பில் தள்ளிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி பெருமை மனிதனிடம் குடிகொண்டால் அடுத்த மனிதனை அவன் மதிக்க மாட்டான். உண்மையை மறைக்க முயற்சிப்பான். குறிப்பாக அவனுக்கு நேர்வழி கிடைக்காது என்று திருமறை குர்ஆன் கூறுகிறது. நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்பவர்களை எனது சான்றுகளை விட்டும் திருப்புவேன். அவர்கள் எந்த சான்றை கண்டாலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். நேரான வழியை அவர்கள் கண்டால் அதை தங்களது வழியாக கொள்ள மாட்டார்கள். வழிகேடான பாதையை அவர்கள் கண்டால் அதை தமது வழியாக்கி கொள்வார்கள். அவர்கள் நமது வசனங்களை பொய்யென கருதியதும் அவற்றை அலட்சியப்படுத்தியதும் இதற்கு காரணம். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 146. உங்கள் இறைவன் ஒரே இறைவனே. மறுமையை நம்பாதோரின் உள்ளங்கள் இதை மறுக்கின்றன. அவர்கள் பெருமையடிப்பவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 22. அவர்கள் தங்களுக்கு எந்த சான்றும் கிடைக்காமல் அல்லாஹ்வின் வசனங்களில் தர்க்கம் செய்கின்றனர். அல்லாஹ்விடமும் நம்பிக்கை கொண்டோரிடமும் இது பெருமை கோபத்தை ஏற்படுத்துவதாகும். இவ்வாறு பெருமையடித்து அடக்கியாளும் ஒவ்வொரு உள்ளத்தின் மீதும் அல்லாஹ் முத்திரையிடுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 40 வசனம் 35. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அறிவுரைகள். மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் கர்வம் கொள்ளாதே. கர்வம் கொண்டு பெருமையடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும் போது நடுத்தரத்தை கடைபிடி. உனது குரலை தாழ்த்திக்கொள். குரலில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்றும் அறிவுரை கூறினார். அல் குர்ஆன் அத்தியாயம் 31 வசனம் 17. மறுமை வீடு கிடையாது. பூமியில் ஆணவத்தையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்காக அந்த மறுமை வாழ்வை ஏற்படுத்தினோம். நல்ல முடிவு இறைவனை அஞ்சுவோருக்கே. அல் குர்ஆன் அத்தியாயம் 28 வசனம் 83. நரகம் கிடைக்கும் செயல். என்னை அழையுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கின்றேன் என்று எனது வணக்கத்தை விட்டும் பெருமையடிப்போர் நரகத்தில் இழிந்தோராக நுழைவார்கள் என்று உங்கள் இறைவன் கூறுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 40 வசனம் 60. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகமும் சொர்க்கமும் வாக்குவாதம் செய்து கொண்டன. நரகம், அக்கிரமக்காரர்களும் ஆணவம் கொண்டவர்களுமே எனக்குள் நுழைவார்கள் என்று சொன்னது. சொர்க்கம் பலவீனர்களும் ஏழைகளுமே எனக்குள் நுழைவார்கள் என்று சொன்னது. அப்போது வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் நரகத்திடம், நீ எனது வேதனை, உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு வேதனை கொடுக்கின்றேன் என்றும், சொர்க்கத்திடம் நீ எனது பேரருள், உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு அருள் புரிகின்றேன் என்றும் கூறினான். பிறகு இரண்டையும் நோக்கி, உங்களில் ஒவ்வொன்றையும் நிரப்புபவன் மக்களிடையே உள்ளனர் என்று சொன்னான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 5469. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.